மகனே, நீ நின்று கொண்டிருக்கும் இடத்தையும் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ண போராட்டங்களையும் நான் அறியாதவன் அல்ல. என் வாழ்வு இத்தோடு முடிந்துவிட்டதா? இனி மீண்டு வர வழியே இல்லையா என்ற அச்சத்தின் குரல்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அச்சுறுத்துகின்றன. சுற்றிலும் இருள் சூழ்ந்தது போலவும் நீ மட்டும் தனித்து விடப்பட்டது போலவும் ஒரு மாயையை உன் மனம் தோற்றுவிக்கிறது. ஆனால் உண்மையை அறிந்து கொள். இங்கு எதுவும் முடிந்துவிடவில்லை. உன் வாழ்வின் ஒரு அத்தியாயம் வேண்டுமானால் முடிந்திருக்கலாம். ஆனால் புத்தகம் இன்னும் உன் கையில்தான் இருக்கிறது. அடுத்த அத்தியாயத்தை எழுதும் பேனா உன் முயற்சியாக உன் கையில் இருக்கிறது. அதற்கு தேவையான மையை என் அருளாக நான் தருகிறேன். உன் கடந்த காலத்தை ஒரு சுமையாக எண்ணி தோளில் சுமக்காதே. அது நீ படித்து முடித்த பாடம். அந்த பாடத்தில் நீ கற்றுக்கொண்ட அனுபவங்களை மட்டும் கையில் எடுத்துக்கொள். நீ செய்த தவறுகளோ அல்லது பிறர் உனக்கு செய்த துரோகங்களோ அவை உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். அவை அனைத்தும் உன் வினையின் கணக்கு. அந்த கணக்கை தீர்க்கும் பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தரும் முதல் எதிரி என்பதை புரிந்து கொள். பழையதை நினைத்துப் பார். அப்போதும் நீ தோற்று போனாய் என்று அது உன்னை பயமுறுத்தும். உனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று உன்னையே நீ வெறுக்கும்படி செய்யும். அந்த சத்தங்களுக்கு செவி கொடுக்காதே. அது உன் மனதின் சலனம் மட்டுமே. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையின் சத்தம் அந்த சலனத்தை விட ஆழமானது, வலிமையானது. நான் உன்னோடு துணையாக இருக்கிறேன். நீ நடக்கும் பாதையில் நிழலாக மட்டுமல்ல, உன் கால்களுக்கு வலிமை தரும் சக்தியாகவும் இருக்கிறேன். நீ தடுமாறும் ஒவ்வொரு கணமும் என் கைகள் உன்னை பிடித்துக் கொள்வதை நீ உணர்வாய். நீ தனியாக இந்த போரை நடத்தவில்லை. உன் கேடயமாக நான் முன்னால் நிற்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உனக்குள்ளேயே இருக்கிறது. அதற்கான முதல் படி நேர்மறை எண்ணங்கள். என்னால் முடியும், என் தெய்வம் என்னை கைவிடாது, இந்த நிலை மாறும் என்ற மந்திரத்தை உன் மனதிற்குள் ஒவ்வொரு கணமும் சொல்லிக்கொண்டே இரு. ஒரு விதையை ஊன்றும் போது அது உடனே மரமாவதில்லை. அதற்கு நீரும் ஒளியும் காலமும் தேவை. அதுபோல உன் நேர்மறை எண்ணங்களும் சிறு சிறு முயற்சிகளும் தான் அந்த நீர். என் அருள் அதன் மீது விழும் ஒளி. நீ கைவிடாது முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் சிறு முயற்சி ஒரு பெரிய மலையை குடையும் உளி போன்றது. இன்று பார்க்கும்போது அது சிறிதாக தெரியலாம். ஆனால் தொடர்ந்து முயற்சிக்கும் போது அந்த மலையே உனக்கு வழிவிடும். உன்னுடைய ஒவ்வொரு நாளிலும் ஒரு சிறிய முன்னேற்றத்தையாவது நான் நிச்சயம் சேர்ப்பேன். அது உன் மனதிற்கு வரும் ஒரு தெளிவான சிந்தனையாக இருக்கலாம், அல்லது உனக்கு கிடைக்கும் ஒரு சிறிய உதவியாக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய தடையை நீ தாண்டுவதற்கான தைரியமாக இருக்கலாம். எதையும் அலட்சியம் செய்யாதே. உன் பொறுமை சோதிக்கப்படலாம், ஆனால் உன் நம்பிக்கை வீண் போகாது. மிக விரைவில் நீ எதிர்பாராத ஒரு நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. பூட்டியிருந்த கதவுகள் திறக்கும் சத்தம் உன் காதில் விழும். இருள் விலகி ஒரு புதிய விடியலை நீ காணப்போகிறாய். அதுவரை என் பெயரை உச்சரித்து உன் கடமையை செய்து கொண்டே இரு. உன் பாரங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன். எல்லாம் சுபமாகவே முடியும்.